வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பதிவுத்துறையில் பிறப்பிறப்பு சம்பந்தமான பதிவேடுகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. பிறப்பு இறப்பு பதிவுச் சான்றுகளை பெற நிபந்தனைகள், பதிவுத்துறையின் உத்தரவு. சென்னை, ஜூன் 10. பதிவுத்துறையில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை பெற புதிய நிபந்தனைகளை விதித்து பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. ஊரக பகுதிகளில் பிறப்பு இறப்பு விவரங்களை சார் பதிவாளர் அலுவலகங்களில் பதிவு செய்யும் வழக்கம் இருந்தது. தற்போது மருத்துவமனை வாயிலாக இந்த விவரங்கள் பெறப்பட்டு உள்ளாட்சி அமைப்புகளில் பதிவு செய்யப்படுகின்றன. ஆனாலும் சார் பதிவாளர் அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு இறப்பு விவரங்களின் நகல்கள் பல்வேறு நிலைகளில் மக்களுக்கு தேவைப்படுகின்றன. இது தொடர்பான நகல்கள் தேவைப்படுவோர் எழுத்துப்பூர்வமாக விண்ணப்பித்து பெறலாம். இது போன்ற விவரங்களை பெற பதிவுத்துறை புதிய நிபந்தனைகளை விதித்துள்ளது. இது குறித்து பதிவுத்துறை பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: என்ன காரணத்துக்காக சான்றிதழ்களை கேட்கிறார் என்பதை மனுவில் தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக யாருடைய பிறப்பு இறப்பு விவரங்களை கேட்கிறாரோ அவருக்கு இன்னார் இந்த உறவு முறை என்பதை தெரிவிக்க வேண்டும். மனுவில் இந்த விவரங்கள் முறையாக குறிப்பிடப்பட்டுள்ளனவா என்பதை சார்பதிவாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். மனுதாரரின் ஆதார் உள்ளிட்ட அடையாள ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டும். ஏற்கனவே இது தொடர்பாக உத்தரவுகள் இருந்தாலும் இந்த விஷயத்தில் சார்பதிவாளர்கள் அலட்சியம் காட்டுவதாக புகார்கள் வந்துள்ளன. இந்த நிபந்தனைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இது பற்றின விவரங்கள் பதிவுத்துறை வலைதளங்களில் சுற்றறிக்கையில் குறிப்பிட்டு வந்திருக்கும் பட்சத்தில் அதை இந்த லிங்கோடு இணைக்கப்படும். இப்போ தற்பொழுது இந்த செய்தித்தாளில் வரப்பட்ட விவரங்களை இதில் நான் இணைக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.